Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் தான் EPFO பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நியூ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். எப்படி EPOவில் உங்களுடைய பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் யூமேங் UMANG அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஆப் ஒன்று வரும். அந்த யூமேங் ஆப்பில் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய பிஎஃப்கான அந்த நம்பர் தான் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு. நீங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஎஃப் நம்பர் கொடுப்பாங்க. அந்த பிஎஃப் நம்பரை வச்சு உங்களுடைய மொபைல் நம்பரையும் ஆதார் கார்டையும் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் லாகினுடைய பாஸ்வேர்டு. ஸோ உங்களுடைய பிஎஃப்ஓடைய அந்த அக்கௌண்ட் நம்பரும் நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டும் வச்சுட்டு இந்த யூமேங் ஆப்பில் லாகின் பண்ணிங்க அப்படின்னா திரும்பவும் உங்களுக்கு ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணதும் அங்கே வந்து வியூ பாஸ்புக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வியூ பாஸ்புக்கை கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான பிஎஃப் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றத டிஸ்பிளே ஆகும். நன்றி.